காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். அது உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. அது உழைக்காது, அது நூற்காது. ஆனால் அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சுன்னா அவரே உடுத்து வைக்கிறாரு. அது இருக்க வேண்டிய இடத்துல விதைக்கப்பட்டிருக்குது, சூரியனுக்கு நேராக பொசிஷன் பண்ணப்பட்டிருக்குது, அவ்வளோதான். வெளிச்சம் வந்தால் தானாக வளரும். நான் சொல்கிறேன், உங்கள் கண்கள் அவருக்கு நேராக பொசிஷன் பண்ணப்படட்டும். மனுஷங்களை பார்த்து இருந்தது போதும், வேலையை பார்த்து இருந்தது போதும். அதுக்காக நான் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லல. நான் சொல்கிறேன், உங்களுடைய தேவை கர்த்தரிடத்துலேருந்து சந்திக்கப்படும். நீங்கள் உங்கள் வேலையை சார்ந்திருந்தீங்கன்னா சம்பளம் தான் உங்களுக்கு. கர்த்தரை சார்ந்திருந்தீங்கன்னா உங்களுக்காக புது புது வாசல்களை கர்த்தர் திறப்பார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆண்டவர் கொடுக்குற one idea can change your financial status. ஆண்டவர் தேவைகளை சந்திக்கிறார். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? You have Jesus. இயேசு இருக்கிறார், அவரோட கூட எல்லாமே வரும். எப்படி வரும், எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் அவரை நம்பி இருக்கிற வரைக்கும் வரும்ன்றது மாத்திரம் தெரியும். என் தேவைகளை, என்னுடைய அடிப்படை தேவைகளை, என்னுடைய பேசிக் நீட்ஸை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அவர் நிச்சயம் தேவைகளை சந்திப்பார். அற்புதமா அதிசயமா உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளி விழித்திருப்பது அது. அப்போ அதுக்காக யாரும் கட்டவே வேண்டாங்களா? யாரும் காவல் காக்க வேண்டாமா அப்படின்னா கட்டு, ஆனால் அதை முடிக்க செய்கிறவர் கர்த்தர். நீ காவல் காக்கலாம், ஆனால் காக்கிறவர் கர்த்தர். நீ வருத்தப்பட்டு வேலை செய்யலாம், ஆனால் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். நான் செய்யறதை நான் செய்கிறேன், ஆனால் அது நான் அல்ல, அவரே செய்கிறார். இப்போது மோசேயை பார்த்து உன் கையில் இருக்கிற கோலை நீட்டுங்கிறாரு. இப்போ கோலில் போய் கடலை பிரித்து விட முடியுமா? இது ஒரு ப்ரொஃபட்டிக் ஆக்ட், இது ஒரு தீர்க்க தரிசன செயல். கோலினால நீ வந்து கடலை பிளந்து விட முடியாது. நான் சொல்கிறத நீ செய்ய, நீ எதிர்பார்க்காத நான் செய்வேன். நீ கோலை நீட்டு, கடலை பிளக்கிற வேலையை நான் செய்வேன். கோல்னால அற்புதம் நடந்தணுமா? ஆஹா, கோல் வந்து நான் உன்னை செய்ய சொல்கிறது அது உன்னுடைய விசுவாசத்தை காட்டுது. நீ கர்த்தர் செய்வார்னு நம்பி உன் கோலை நீட்டினேன்னா எந்த மனுஷனும் செய்ய முடியாத நான் உனக்காக செய்வேன். நீ வேலை செய்யு, நீ வேலை செய், வேலை செய்யாமலாம் இருக்காத, வேலை செய்யு, ஆனால் ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன்ற. உன் வேலையில் வர சம்பளத்தை மாத்திரம் நம்பாத, நீ என்னை நம்பி வேலை செய்ய, சம்பளத்துக்கு மேலே உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னை போல சம்பளம் வாங்குறவனுக்கு இல்லாததெல்லாம் உனக்கு வரும். காரணம், நீ சம்பளத்தை நம்பி இல்லை, என்னை நம்பி இருக்கிற. என்னை நம்பி இருக்கிறனால உனக்கு பெருக்கம் உண்டாகும். சூப்பர் நேச்சுரலாக உன்னை நான் நடத்துவேன். அசாதாரணமான அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். தேவைகள் லிமிட்லெஸ்ஸாக சந்திக்கப்படும். அப்போ ஒவ்வொரு அற்புதமும் ஒவ்வொரு மிரக்கலும் நம்மளுடைய faith லெவலை ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
எப்பெல்லாம் டவுன் ஆகுறீங்களோ திரும்பி பார்த்து கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச அற்புதங்களையே எழுதி வச்சு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இங்கே ஒரு 10,000 ரூபா தேவையில்ல இருந்தேன், எப்படி சந்திச்சிங்க? அதை நினைக்க நினைக்கவே இப்போ இருக்கிற 1,00,000 தேவையை கர்த்தர் சந்திப்பார். ஏன்னா உன் விசுவாசம் பெருகுகிறது, விசுவாசம் பெருகுகிறது. ஒரு 1000 ரூபா தேவையில் இருக்கப்போ ஆள் அனுப்பிச்சு கொடுத்தீங்களேப்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லையே, எனக்கு அவங்க அந்த டைமில் கொடுத்தாங்களே. கர்த்தர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறார், நான் இருக்கிறேன், அவங்க இல்லை, நான் தான் செஞ்சது. God is my provider. தேவன் என் தேவைகளை சந்திக்கிறவர். பல நேரத்தில் ஆண்டவர் ஒரு பக்கம் செஞ்சோன்னு இப்படியே தான் செய்வார்னு நினைக்காதீங்க. நீங்கள் காசு கொடுத்தவங்களையும் உதவி செஞ்சவங்களையும் பார்க்கக்கூடாது. அவங்கள உதவி செய்ய வச்ச கர்த்தரை பாருங்க. அவர்கள் அந்த நேரத்துக்கு அனுப்பின கர்த்தரை பாருங்க. கர்த்தர் சரியான நேரத்தில் சரியான நபர்களை, சரியான யோசனைகளை சரியான இடத்திற்கு கொண்டு போய் உங்களுக்கானதை அவர் நிச்சயம் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என் தேவன் தேவைகளை சந்திக்கிறவர். தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்கள் தேவைகளை சந்திப்பாராக. உங்களுடைய குறைகளை நிறைவாக்குவாராக. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பற்றாக்குறைகள் எல்லாம் பரத்திலிருந்து நிறைவு உண்டாவதாக. பரலோக தேவன் அந்த குறைகளெல்லாம் சம்பூர்ணமாய் பரிபூர்ணமாய் மாற்றுவாராக. நீங்கள் வருத்தப்பட்டு நான் சாப்பிடணுமேனு உங்க பலத்துல நம்பிக்கை வைக்காம கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறதுனால இதுவரை திறக்காத வாசல்கள் ஜஸ்ட் ஃபார் you, உங்களுக்காக திறக்கட்டும். ஆமென்.